அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சனிக்கிழமை என்பது சனீஸ்வர பகவானால் ஆதிக்கம் பெற்ற ஒரு கிழமை. நவகிரகங்களை சனி பகவான் மட்டும்தான் நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் சரியான கர்ம பலனை அளிக்கக்கூடிய சக்தி பெற்றவர். அந்த குறிப்பிட்ட ஒரு சனிக்கிழமையில் என்ன சமைக்க வேண்டும், என்ன சமைக்கக்கூடாது, என்ன வாங்கணும், என்ன வாங்கக்கூடாது, எந்த மாதிரியான உணவு சமைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானின் மிகப்பெரிய பயிற்சியான அஷ்டம சனி சோதனையிலிருந்தும் சுலபமாக தப்பிக்க முடியும், கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உணவு சமைப்பதன் மூலமாகவே சனீஸ்வர தோஷத்திலிருந்தும் சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சோதனைகளிலிருந்தும் தப்பிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உணவு சமைத்து அந்த உணவை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைத்து பின் காகத்திற்கு அளிப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்தும் மிக கொடுமையான சோதனையிலிருந்தும் தப்பிக்க முடியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சில விஷயங்கள் சனீஸ்வர பகவானுடைய அம்சம் பெற்றதாக கருதப்படுது. அந்த பொருட்களை பயன்படுத்தி நாம் சனிக்கிழமை உணவு தயாரித்து அந்த உணவை கடவுளுக்கு நைவேத்தியமாக படைத்து பிறகு சனீஸ்வர பகவானின் வாகனமாகவும் பித்ருக்களின் மறு உருவமாகவும் கருதப்படக்கூடிய காக்காவுக்கு நம்ம உணவு படைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய கோபத்திலிருந்தும் அவருடைய சோதனையிலிருந்தும் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சனிக்கிழமை என்பது பெருமாள் மகாலட்சுமிக்கும் உகந்த ஒரு தினமாகவும் சொல்லப்படுவதால் கடன் தீர்ந்து லட்சுமி கடாட்சமும் மகாவிஷ்ணு அருளும் ஆசியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்ற முக்கியமான உணவுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி. புளி என்பது சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புலியை நாம் கடனும் வாங்கக்கூடாது, தாய் வீட்டிலிருந்து தானமாகவும் பெற்று வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி பெற்ற சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்ற புலியை கொண்டு நம்ம சமைக்கக்கூடிய புளியோதரை, புளிக்குழம்பு இவை நைவேத்தியமாக இறைவனுக்கு படைச்சோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய கோபம் தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெருமாள் கோயிலில் சனிக்கிழமை ஆனால் புளியோதரை பிரசாதமாக வழங்கக்கூடிய சில பழக்கமும் வழக்கமும் உண்டு. இதுக்கு முக்கிய காரணமாக இதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நீங்கள் சனிக்கிழமை உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா அந்த உணவு புளிக்குழம்பாகவோ அல்லது புளி சாதமாகவோ இருந்து அது இறைவனுக்கு நைவேத்தியமாக படைத்தீங்க அப்படின்னா சனி பயிற்சியிலிருந்தும் சனி பகவானுடைய சோதனையிலிருந்தும் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த இரண்டு உணவும் சமைப்பதற்கு போதுமான அமைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் சமைக்கக்கூடிய உணவில் புளி சேர்த்து சமைக்கக்கூடிய வகையில் இருந்தால் மிகவும் உத்தமம். மேலும் சில காய்கறிகள் கூட சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய் இதுபோல காய்களை சேர்த்து உணவு சமைத்து கடவுளுக்கு படைப்பதன் மூலம், அதுவும் குறிப்பாக சனிக்கிழமை அன்று சமைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நைவேத்தியமாக படைத்து நீங்கள் இறை வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு அருளும் முன்னேற்றமும் கிடைக்கும். மேலும் எண்ணெய் வகையிலே சனீஸ்வர பகவானின் அம்சம் பெற்ற எண்ணெய் வகையாக என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லால் உருவான நல்லெண்ணெயை சொல்லுவாங்க. எள்ளு என்பது சனீஸ்வர பகவானுக்கு மிக உகந்த ஒரு தானியமாக சொல்லப்படும். அந்த எள்ளிலிருந்து உருவாக்கப்படும் நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா அது சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் பெறுவதற்கு சிறந்த வழியாக சொல்லப்படுது. மேலும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் தீபமேற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம், நவகிரகங்கள் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய தோஷம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். மேலும் நீங்கள் சமைக்கக்கூடிய உணவில் நல்லெண்ணெய் கொண்டு சமைத்து நைவேத்தியமாக படைத்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சனிக்கிழமை அன்று உலர்த்த வடை, சுண்டல், எள்ளுருண்டை, வேர்க்கடலை சுண்டல் இதுபோல உணவுகளையும் சமைத்து நைவேத்தியமாக படைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானின் அருளும் ஆசியும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் பழ வகைகளில் சனீஸ்வர பகவானுக்கு மிகவும் பிடித்த பழமாக நாவல் பழத்தை சொல்றாங்க. சனிக்கிழமை அன்று நாவல் பழத்தை இறைவனுக்கு படைத்து சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் உங்களால் அதிகம் பெற முடியும். மேலும் தயிர் சாதம் சனிக்கிழமை இறைவனுக்கு படைப்பதன் மூலம் மகாலட்சுமி மகாவிஷ்ணுடைய அருளும் ஆசியும் கிடைக்கப்பெற்று லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பச்சரிசியை மாடுகளுக்கும் விலங்குகளுக்கும் நீங்கள் தானமாக, உணவு தானமாக வழங்குவதன் மூலம் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை அன்று நீங்கள் மகாவிஷ்ணு வழிபடுவது மகாலட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். மேலும் சனிக்கிழமை அன்று நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புராணங்களில் ராவணன் சனீஸ்வர பகவானை சிறைப்பிடித்ததாகவும் அந்த சிறையிலிருந்து சனீஸ்வர பகவானை ஆஞ்சநேயர் விடுவித்ததாகவும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் சனீஸ்வர பகவானின் எந்த ஒரு கடுமையான சோதனையாக இருந்தாலும், எப்பாற்பட்ட பயிற்சியாக இருந்தாலும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அதிகமான தாக்கத்தையும் சோதனையும் தரமாட்டார் அப்படின்னு நம்பப்படுது. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் சனீஸ்வர பகவானின் கடுமையான சோதனைகளிலிருந்து விடுபட முடியும். இப்படிப்பட்ட சனிக்கிழமையில் மிகவும் அதீத சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்ற சனிக்கிழமையில் தப்பி தவறி கூட அசைவ உணவு சமைக்கக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடவும் கூடாது. மேலும் ஒவ்வொரு நாளும் சனீஸ்வர பகவானின் வாகனமான காகத்துக்கு உணவு அளிப்பதன் மூலம் பித்திருக்களுடைய அருளும் ஆசியும் வழிகாட்டும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் குறிப்பாக சனிக்கிழமை அன்று நீங்கள் காகத்திற்கு உணவு தானமாக வழங்குறீங்க அப்படின்னா நீங்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு நல்ல ஒரு மோட்சமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே புரட்டாசி மாதம் என்பது அசைவம் சாப்பிடக்கூடாத ஒரு மாதமாக இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா சனீஸ்வர பகவான் அவதரித்த ஒரு மாதமாக புரட்டாசி மாதம் சொல்லப்படுவதால் அந்த மாதத்தில் மாமிசம் சாப்பிடுவது தவறு என்றும், மேலும் புரட்டாசி என்பது பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் கருதப்படுவதால் புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு முழு மனதோட விரதம் இருக்கிறவங்க, பிரார்த்தனை செய்கிறவங்க, வழிபாடு செய்கிறவங்க அசைவம் சமைக்கவும் மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. உங்களால் புரட்டாசி மாதம் முழுவதும் இருக்க முடியலனா கூட ஒவ்வொரு சனிக்கிழமையும் அசைவம் சமைக்காமல் இருப்பது சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைப்பதற்கும் சனி பயிற்சியால் உங்களுக்கு சோதனை வராமல் இருப்பதற்கும் சிறந்த ஒரு வழியாக சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.